நம்முடைய சமுதாயத்தில் மார்க்க அறிஞர்களை மௌலானா என்று அழைக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது. சமீப காலமாக மார்க்க அறிஞர்களா இல்லாம தப்லீகில போனவங்க, பெரிய தாடி வச்சிருந்தவங்க, பெரிய ஜிப்பா போட்டவங்களா இருந்தா அவங்களையும் மௌலானான்னு என்ன செய்யறாங்க, இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த மௌலானா என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அது மூணு அர்த்தம் இருக்கிறது. மூணு அர்த்தம் மௌலானா வார்த்தைக்கு இருக்குது. மௌலானா என்பது ரெண்டு சொல்லுடைய இணைப்பு தான் மௌலானா. மௌலானாங்கிறது ஒரு சொல்லு இல்லை, மௌலாங்கிறது ஒரு சொல்லு, நாங்கிறது ஒரு சொல்லு. நான்டா எங்கள் ரப்பனா, எங்கள் இறைவன். ரப்புண்டா இறைவன், ரப்பனாண்டா என்ன செய்வோம், எங்கள் இறைவன் இப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி மௌலாங்கிற சொல்லு தனி, நாங்கிற சொல்லு தனி. மௌலாண்டா என்ன அர்த்தம்னா அடிமை அப்படின்னு அர்த்தம் இருக்கிறது. அதே மௌலாவுக்கு எஜமான், இறைவன் அந்த அர்த்தம் இருக்கிறது. அதே மௌலாவுக்கு நண்பன், கூட்டாளி என்கிற அர்த்தம் இருக்கிறது. இந்த மூணு அர்த்தத்துல தான் எத்தனை அர்த்தம் சொன்னாலும் இந்த மூணுக்குள்ள அடங்கிரும். இந்த மூணு அர்த்தத்துல வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மௌலானாங்கிறது எந்த அர்த்தத்துல அவங்க சொல்றாங்கன்னு நம்ம விளங்கிக்கிறலாம். இப்ப ஒரு அஜரத்தை பார்த்து எங்களுடைய மௌலானான்னு சொல்றோம், அடிமைன்னு அர்த்தம் கொடுக்க முடியுமா? இவர் தான் எங்க அடிமை ஒத்துக்கிறார் அவரு. நம்ம ஒரு அஜரத்தை பார்த்து மௌலானான்னு சொன்னா அந்த இடத்துல இருக்க அர்த்தம் அடிமைன்னு கொடுத்தோம்னா அவரு பிடிக்குமா? அது கண்ணியத்துக்கு தான் நீங்க சொல்றீங்க. அப்படின்னா எந்த அர்த்தம் இங்க கொடுக்க இயலல, அடிமைங்கிற அர்த்தம் கொடுக்க முடியாது. மௌலானாங்கிற வார்த்தைக்கு மௌலாவுக்கு மூணு அர்த்தம் இருக்குது. எங்களுடைய அடிமை, எங்களுடைய எஜமான், எங்களுடைய நண்பர், மூணு அர்த்தம் கொடுக்கலாம். நம்ம அந்த அஜர்த்து மால் நம்ம கேட்கணும், நீங்க எந்த அர்த்தத்துல இதை சொல்றீங்க? எங்களுடைய அடிமையா நீங்க என்ன அடிமை இல்லைன்றீங்க. அப்ப எங்களுக்கு எஜமானா? எஜமான் ஆக முடியுமா? அஜர்த்து நமக்கு எஜமான், நம்ம அடிமையா? அப்ப மௌலானாங்கிற வார்த்தைக்கு அடிமைன்னு அர்த்தம் கொடுத்தோம்னா அவர் நமக்கு அடிமையா போயிடுறாரு, நம்ம எஜமானா போயிடுறோம். அல்லது எஜமான்ங்கிற அர்த்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னா அப்ப என்னவாயிரும், அவரு எஜமானாவும் நம்ம அடிமையாவும் போயிடுறோம். ரெண்டு அர்த்தம் கொடுக்க இயலாது. ஆனா அவங்க எஜமான்கிற அர்த்தம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மூணாவது அர்த்தம் என்ன? நண்பர் அப்படின்னு அர்த்தம். நண்பர் தான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய, அதே ஒருத்தர் அவருக்கு மட்டும் சொல்றீங்க. நண்பர்ங்கிறது பொய். நண்பருங்கிற அர்த்தத்துல சொன்னா நீங்க அவருக்கு மௌலானா, அவர் உங்களை மௌலானான்னு சொல்லணும். என்னுடைய நண்பரே, என்னுடைய நண்பரே அப்படின்னு கூப்பிடணும். நான் உங்களை என்னுடைய நண்பர்னு சொன்னா நீங்க என்ன என்ன சொல்லணும்? என்னுடைய நண்பர்னு சொல்லணும். அப்ப நம்ம அஜரத்தை பார்த்து மௌலானாண்டவன வணக்கம் மௌலானா, அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலானான்னு சொல்லணுமா இல்லையா? இப்ப நம்ம மட்டும் தான் மௌலானா சொல்றோம், அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு.
நம்ம மட்டும் அஜர்த்தை பார்த்து மௌலானாங்கிறோம், அஜர்த்து வந்து நம்மளை பார்த்து என்ன செய்ய மாட்டேங்கிறாரு, மௌலானா சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்ப இது மௌலானாங்கிறது நண்பருங்கிற அர்த்தத்துல உங்க சொல்லல. நண்பருங்கிற அர்த்தத்துல சொல்லி இருந்தால் யாருக்கு வேண்டாலும் சொல்லணும். அவர் நமக்கு சொல்லணும், நம்ம அவருக்கு சொல்லணும், படிச்சவருக்கு சொல்லணும், சின்னவருக்கு சொல்லணும், பெரியவருக்கு சொல்லணும். முஸ்லீம் அல்லாத ஒரு நண்பர் இருந்தா கூட அவரையும் என்ன செய்யலாம், என்ன மௌலானான்னு கூப்பிடலாம். நண்பர் தானே. முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் உங்களுக்கு நண்பரா இருந்தா என்ன மௌலானா சோமான்னு கேட்கலாமா இல்லையா? அப்ப இந்த நண்பருங்கிற அர்த்தத்திலையும் அது அந்த அர்த்தம் கொடுக்கலாம். ஆனா இவங்க அந்த அர்த்தத்துல சொல்றது கிடையாது. அடிமைங்கிற அர்த்தத்துல சொல்றாங்க, அந்த அர்த்தம் இல்ல. அப்ப வேற என்ன அர்த்தம்? எஜமானப்ப அவ என்னமோ என்னத்தினால வைக்கிறாங்க, அவ என்னமோ நமக்கு எஜமான் மாதிரி நம்ம எல்லாம் அடிமைங்கிற மாதிரி காட்டுவதற்கு தான் இந்த வார்த்தையை மௌலானாங்கிற வார்த்தையை என்ன செய்யறாங்க, பயன்படுத்துகிறார்கள். அந்த அர்த்தத்துல பயன்படுத்துவதாக இருந்தால் அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொல்லணும். எஜமான்கிற அர்த்தத்துல இந்த மௌலாங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்கு தான் உரியது. Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அந்த மௌலானா, இறைவா நீ தான் எங்களுடைய மௌலா, எஜமான், ஃபன்சுர்னா அல் கோமில் காபிரின். கூப்பிடுமா இல்லையா? அப்ப அல்லாஹ் தான் என்ன செய்யணும், மௌலானாங்கிறான். நீங்க நம்ம வந்து அல்லாஹ் எப்படி சொல்லணுமா, எங்கள் மௌலானா, யா மௌலானா, எங்கள் இறைவனே, எங்களுடைய எஜமானனே அர்த்தம். அப்ப அல்லாஹ்வுக்கு பயன்படுத்தும் பொழுதுதான் எஜமான்கிற அர்த்தம் வரும். மனிதனுக்கு பயன்படுத்தினா உன்னை அடிமைங்கிற அர்த்தம் வரும், இல்லைன்னா நண்பன்கிற அர்த்தம் வரும். அந்த ரெண்டு அர்த்தத்துல அவங்க பயன்படுத்துவது கிடையாது. அடிமைங்கிற அர்த்தத்துல பயன்படுத்தினா அவர் மட்டம் நமக்கு மேல மட்டமா போயிடுறாரு. அஜர்த்தை பார்த்து என்னையா அடிமை அப்படின்னா எங்கள் அடிமையே என்று கூப்பிட்டார், கோபமா வர மாட்டேங்குதா? அப்ப இதுல என்ன வழங்கணும்? இந்த மௌலானாங்கிற வார்த்தையை வந்து அவர் தன்னை இறைவன் மாதிரி நினைத்துக் கொண்டு, அவர் எஜமான் மாதிரி நினைத்துக் கொண்டு, நம்ம எல்லாம் அவங்களுக்கு அடிமை மாதிரி நினைத்துக் கொண்டு இந்த வார்த்தையை வந்து தங்களுக்கு சூட்டி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அவங்க தங்களை மட்டும் மௌலானான்னு சொல்றாங்க, நம்மள மௌலானான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த வார்த்தையை நம்ம வந்து என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். நிஅமல் மௌலா, அவன் தான் எஜமானர்கள்லேயே சிறந்தவன் அப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால வந்து இந்த மௌலானாங்கிற வார்த்தை வந்து தப்பான பிரயோகம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சஹாபாக்கள் வந்து மௌலானான்னு கூப்பிட்டதே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து இப்படி ஒரு பட்டம் இருந்தால் முதல்ல சஹாபாக்கள் கூப்பிடுவாங்களா இல்லையா? எந்த ஒரு சஹாபியாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து மௌலானா அப்படி கூப்பிட்டுருக்காங்களான்னா கூப்பிட்டது கிடையாது. அப்ப இது வந்து இவங்க பிற்காலத்துல வந்து அவங்கள வந்து பிற மதத்துல எப்படி ஒரு எஜமான் தனம் வந்து மத குருமார்கள் வைத்திருப்பார்களோ அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் இது உருவாக்கப்பட்டது. இந்த பழக்கத்தை நம்ம விடணும், விட்டுறணும்.